ஈரோடு மாவட்டத்திலேங்க புகழ்பெற்ற திருவிழாக்களை ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் உள்ள அருள்மிகு வேலாயுத சுவாமி கோயில் தேர் திருவிழாவும் ஒன்றுங்க. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுமுங்க. பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றதுங்க. முக்கியமான நிகழ்வுங்க சத்தாவர நிகழ்ச்சிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சத்தாவரமுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு சுவாமி விடையாற்றி உற்சவமுங்க. சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை முடிஞ்சுங்க. விடையாற்றி உற்சவம் முடிஞ்சுங்க. சுவாமி திருவீதி உலா நடந்தது. அதைத்தான் நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. தேர் வீதி வழியா மேலதாளத்துடன் சுவாமி வந்து வள்ளி தெய்வானையோட வந்து பக்தர்களுக்கு காட்சியளிச்சாங்க. வழிநெடுகிலும் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் வச்சு அருள்மிகு வேலாயுத சுவாமி வள்ளி தெய்வானையை வந்து வணங்கினாங்க. Erode Nantha's Vlogல இந்த மாதிரி நல்ல நல்ல ஆன்மீகம் சார்ந்த தகவலை பதிவு பண்ணுறோங்க. யூடியூப்பாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருமே வேலாயுத சுவாமியை தரிசனம் பண்ணட்டுமுங்க.